நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திருவண்ணாமலையில் மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாநகராட்சி பகுதியில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயிலில் மயான கொள்ளை விழா நடைபெற்றது. மயான கொள்ளை விழாவில் பாபாஜி நகரை சேர்ந்த ராயல் கார்த்தி என்பவர் கோட்பாட்டை வெளிப்படுத்தும் வகையில் காளி வேடம் அணிந்து காவல்துறையாகவும் குற்றவாளிகளை கைதிகளாகவும் காட்சிப்படுத்தி மது ஒழிப்பு, நீட் எதிர்ப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு, பாலியல் பயங்கரவாதம் உள்ளிட்டவர்களை 8 வகையிலான காட்சிப்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மயான சுரை விழாவில் போது வலம் வந்தார். அங்காள பரமேஸ்வரி அம்மன் காளியம்மன் அலங்காரத்தில் முக்கிய வழி மாட வீதி வழியாக வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார் மற்றும் மயானத்தில் சூரனை வதம் செய்தார். இந்த விழாவில் பக்தர்கள் பல்வேறு வேடத்தில் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.